Hello friends, welcome to Sri Tamil channel. எத்தனை விதமான சட்னி சாம்பார் இருந்தாலும் கொஞ்சமாக இட்லி பொடி வச்சு சாப்பிட்டாதான் நம்மள பல பேருக்கு சாப்பிட்ட திருப்தியே இருக்கும். அந்த மாதிரியான இட்லி பொடி லவர்ஸுக்கான ஒரு சூப்பரான ரெசிபி இது. இட்லி பொடி சாப்பிடாதவங்க கூட இந்த முறையில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது ஒன்றே போதும்னு சொல்லுவாங்க. முதல்ல ஒரு பேனில் ஒரு சின்ன கப் அளவுக்கு கருப்பு உளுந்து எடுத்துக்கங்க. கருப்பு உளுந்துக்கு பதிலாக வெள்ளை உளுந்து கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எந்த கப்பால் உளுந்து அளக்குறீங்களோ அதே கப்பால் மற்ற பொருட்களையும் அளந்து எடுத்துக்கங்க. இப்போ அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த உளுந்து நல்லா வறுபட்டு வாசனை வர வரைக்கும் இதை நாம் வறுத்து எடுத்துக்கலாம். இட்லி பொடியை பொறுத்த வரைக்கும் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு ஒவ்வொரு பொருளையும் தனித்தனியாக நல்லா செவக்க வறுத்தெடுத்தால் அதோட டேஸ்ட்டே அட்டகாசமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்து நல்லா வறுபட்டு செவந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு செவந்து வந்ததும் இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். அடுத்து அதே பேனில் எந்த கப்பால் உளுந்து அளந்தீங்களோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கங்க. இப்போ இந்த கடலைப்பருப்பையும் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சு லேசாக செவக்கிற வரைக்கும் நாம் இதை வறுத்து எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டு வரத்துக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். அதனால் பொறுமையாக எல்லா பக்கமும் திருப்பி விட்டு வறுத்தெடுத்துக்கங்க. இந்தளவுக்கு நல்லா செவந்து வந்ததும் இதையும் நம்ம வெளியே எடுத்துடலாம். அடுத்து அதே பேனில் கால் கப் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த அரிசி நல்லா வறுபட்டு எல்லா அரிசியும் லேசாக பொரிஞ்சு வர வரைக்கும் இதை நாம் வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா அரிசியும் நல்லா பொரிஞ்சு லேசாக செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நாம் இதையும் வெளியே எடுத்துடலாம். அடுத்து அதே பேனில் கால் கப் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கங்க. வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு இந்த எள்ளு லேசாக வறுபட்டு செவக்கிற வரைக்கும் இதை நாம் வறுத்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எள்ளு நல்லா வறுபட்டு லேசாக செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நாம் இதையும் வெளியே எடுத்துடலாம். அடுத்து ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கங்க. இது கூடவே ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு காஞ்ச மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கங்க. பொட்டுக்கடலை காஞ்ச மிளகாய் ரெண்டுமே நல்லா வறுபட்டு லேசாக செவக்கிற வரைக்கும் பொறுமையாக வறுத்தெடுத்துக்கங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை மிளகாய் ரெண்டுமே லேசாக வறுபட்டு செவக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த அளவுக்கு செவந்து வந்ததும் இப்போ நாம் இதையும் வெளியே எடுத்துடலாம். அடுத்து அதே பேனில் நல்லா கழுவி ஈரம் போக காய வச்ச கருவேப்பிலையை கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. கருவேப்பிலை பொறுத்த வரைக்கும் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கருவேப்பிலையும் நல்லா வறுபட்டு லேசாக கிறிஸ்பி ஆகணும். அது வரைக்கும் இதை நம்ம வறுத்து விட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்துலேயே கருவேப்பிலை நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ நாம் இதையும் வெளியே எடுத்துடலாம். அடுத்து ஒரு ஸ்பூன் எண்ணெயில் ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டை லேசாக தட்டி இந்த மாதிரி சேர்த்துக்கங்க. இப்போ இந்த எண்ணெயிலேயே இந்த பூண்டை நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. இந்த பூண்டு நல்லா வறுபட்டு செவந்து கிறிஸ்பி ஆகணும். அது வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். பூண்டை கறிக்கிடாமல் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. பெருங்காயத்தூள் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. அந்த சூட்டிலேயே பெருங்காயத்தூள் லேசாக வறுபட்டுடும். இப்போ இதையும் வெளியே எடுத்துடலாம். நாம் வறுத்து வச்ச பொருட்கள் எல்லாத்தையுமே ஒரு பெரிய தட்டில் போட்டு நல்லா ஆற விடுங்க. இப்போ இதில் தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கங்க. உங்களோட கல்லுப்பு கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு பேனில் போட்டு லேசாக வறுத்ததுக்கப்புறமா இதில் சேர்த்துக்கங்க. அவ்வளவுதான், எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறி ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாகவோ இல்லை நல்லா பவுட்ராவோ அரைச்சி எடுத்துக்கங்க. அவ்வளவுதான். இப்போ நாம் இந்த இட்லி பொடியை ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற விடுங்க. நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி இட்லி பொடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சட்னி சாம்பார் பிரச்சனையே இருக்காது. வீட்டில் இருக்க எல்லோருமே இந்த இட்லி பொடி ஒன்றே போதுன்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.